நமக்கே வர வர அந்த சேரன் அவரை வந்து ஒரு பெரிய ஹீரோவாக பார்க்க தோணுது. ஏன்னா வந்து அவருடைய மனசு, அவர் விகல்பம் இல்லாமல் நடந்துக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு நல்லவராகவே வந்து அவரை தன்னைத்தானே காட்டிக்கும் பொழுது நம்ம மனசு நம்மளை அறியாமலே நல்லவங்க தான் ஹீரோ அப்படிங்கிறனால அவங்க பவர் பக்கம் போக தோணுது. சோழன் அண்ட் நிலா விஷயத்தில் நிறைய பேர் சோழன் நிலாவுடைய பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள நல்லா இருக்காங்க, இதுக்கப்புறம் வந்து ஒரு சிறகடிக்காசை முத்து மீனா மாதிரி வருவாங்கன்னு சொன்னாலும் கூட முத்துவுக்கும் சோழனுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத அளவுக்கு ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. அதில் முக்கியமான விஷயம், முத்து நியாயமானவர், சோழனுக்கு நியாயங்கிறத பற்றிலாம் கவலை இல்லை. தான் விரும்பினதை அடையிறதுக்கு தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் கவலை இல்லை, தன்னுடைய அப்பாவை பற்றியும் கவலை இல்லை, அண்ணனை பற்றியும் கவலை இல்லை, தம்பிகளை பற்றியும் கவலை இல்லை, ஈவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த பொண்ணை பற்றியும் கவலை இல்லை. ஒரு பொண்ணு மேலே நீங்கள் காதல் வச்சுருக்கீங்க, ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. போய் அங்கிட்டும் இங்கிட்டும் ஒவ்வொரு இடமா ஏறி இறங்கி ஏறி இறங்கி நான் போகணும் வரணும், எனக்கு ஏதாச்சும் ஒரு ஹாஸ்டல் ரூம் வேணும், என்னால் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லி பேசும்பொழுது, காதலுங்கிறது ஒருத்தங்களுக்காக நம்மளை வந்து ஒரு அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அளவறியா காதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு விரும்பி மனசுலேருந்து வந்து செய்கிறது. ஆனால் அந்த மாதிரிலாம் வந்து ஒரு செய்கிற மாதிரிலாம் தெரில. தான் கூட வச்சுக்கணுங்கிறதுக்காக என்ன எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போவேன்னு தான் பண்ணிருக்காரு, தான் கிட்ட இருக்க ப்ரூஃபை கூட கொடுக்காம. இப்போ அடுத்து அதெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு இவங்க கடைசியில் வந்து எதுவுமே முடியலன்னா சரின்னு பணத்தை வந்து ஏற்பாடு அவங்க நகையெல்லாம் வச்சு இவரே ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு அந்த பணம் கிடச்சதுக்கப்புறமா அதில் 25,000 ரூபாய் நீட்டுறாங்க. எதுக்கு அப்படின்னா வந்து நீங்கள் எனக்கு டிரைவர் வேலை பார்த்ததுக்கு, அங்கே நீங்கள் கூட்டு வந்ததுக்கு, உங்கள் குடும்பத்தில் செஞ்ச செலவுகளுக்கெல்லாம் இவ்வளோ தான் வந்து என்னால் கொடுக்க முடியுதுன்னு கொடுக்குறாங்க. நான் உன்னை ராணி மாதிரி வச்சுருக்கேன், நீ என்னை டிரைவர் மாதிரி பார்க்குறியான்னு கோவப்படுறாரு மனசுக்குள்ளார. அவங்க என்றைக்குமே உங்களை வேறு எந்த மாதிரியும் பார்த்த மாதிரி சொல்லவே இல்லை, தெளிவாக பல தடவை சொல்லியிருக்காங்க. உங்களை ஏமாற்ற மாதிரியும் இல்லை, அவங்கள ஏமாத்துறது நீங்கள் தான். ஆனால் வந்து இவரை வந்து இப்போ ஹீரோவாக எப்படி பார்க்குறது, இவர் செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேஸ் லைட்டிங்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஒருத்தவங்கள அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும், அந்த புரிதல் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேணும்னே வந்து அவங்கள ஏமாத்துற மாதிரி ஒரு விஷயம், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் கிட்டத்தட்ட பண்ணுறாங்க. நான் ரொம்ப சாஃப்டாக சொல்கிறேன், இன்னமும் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு சோழன். இவர் இதெல்லாம் பண்ணிட்டு திருப்பி அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வர, வீட்டுக்கு கூட்டு வந்து திருப்பி ஏமாத்து வேலை பண்ணுறதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.